இன்றைக்கு சாத்தான் வருவது கெட்ட நண்பர்களால், கெட்ட உறவுகளால், சில நேரங்களில் குடும்பத்தாரால். கடவுளுக்கு முதலிடம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை வேண்டும், அது எனக்கு வாழ்வளிக்கும். ஆண்டவரே, ஜெபம் வேண்டும், நான் நல்ல முடிவை எடுப்பேன். எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ஜெபித்து விட்டு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நான் தான் பொறுப்பு, மற்றவர்களை பொறுப்பாளியாக்க மாட்டேன். என்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நான் தான் பொறுப்பு. போ பின்னாலே சாத்தானே என்றார் ராயப்பரை பார்த்த ஆண்டவர். ஏனென்றால் நீ கடவுளுடைய எண்ணத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, கெட்ட புத்தி சொல்லிக் கொடுக்கிறாய். பார், சிலுவையில் அறையப்பட்ட போது கூட ஆண்டவர் சிலுவையிலிருந்து கீழே இறங்கி வா, சோதனை ஆண்டவரால் முடி.